Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சார் நேற்றுக்கு திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. அங்கே வந்து ஒரு நிலம் வாங்குறதுக்காக அங்கே கையெழுத்து போகிறதுக்காக போயிருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த வீடியோஸ்லாம் ஆன்லைன் சோஷியல் மீடியாலாம் வைரலாக இருந்தது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, அவர் எதற்காக போனார், எங்கே இடம் வாங்குறாரு, ஸோ என்ன விஷயம் கொஞ்சம் டீட்டெயிலாக கேட்டு சொல்லுங்க ஜி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம சோர்ஸ் கிட்ட கேட்டிருக்கோம். ஸோ அதை பற்றி ஏதாவது அப்டேட் வந்துனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே திருப்பூர் போயிட்டு உடனே அவர் சென்னைக்கு வரும்போது அவர் ஏவிஎம் ஸ்டுடியோக்கு போயிருக்கார் ரஜினி சார் நேற்றுக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏவிஎம் ஸ்டுடியோவில் மியூசியம் வச்சிருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க படங்களை யூஸ் பண்ண பொருட்கள்லாம் அங்கே வச்சிருக்காங்க. அங்கே வந்து ரஜினி சார் தான் வந்து பாயும் புலி படத்தில் யூஸ் பண்ண அந்த பைக்கை பார்த்துட்டு அது வந்து ரொம்பவே ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து காணப்பட்டிருக்காரு. அந்த பைக் மேலே ஏறி உக்காந்து அந்த ஒரு பழைய நினைவுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரீகலெக்ட் பண்ணி பார்த்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஃபோட்டோ வந்து ஏவிஎம் ஸ்டுடியோஸ் அஃபிஷியலாகவே அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க நேற்றுக்கு. செம டாப் டக்கராக இருந்தது. ரஜினி சார் அன்னைக்கு அந்த படத்தில் எடுத்த அந்த ஃபோட்டோவும் இன்னைக்கு அவர் அந்த அதே பைக்கில் உட்காந்து அந்த ஃபோட்டோவும் எடுத்து போட்டு ஃபேன்ஸ்லாம் கொண்டாடி தீர்த்துனுக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட். பாட்ஷா படம் சமீபத்தில் சன் டிவியில் போட்டிருந்தாங்க. போன வாரம் சண்டே இன்னைக்கு ஈவினிங் பீக் டைமில் போட்டிருந்தாங்க. 25 வருஷம் கழிச்சு ஒரு படத்தை வந்து பீக் டைமில் சன் டிவியில் போடுறாங்கன்னா அந்த படத்தோடைய மாஸ் எந்த அளவுக்கு இருக்கணுன்றது உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்பவும் அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா மக்களிடையே ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்றது அந்த டிஆர்பி ரேட்டிங்ஸ் வந்து கிடைக்குது நமக்கு பார்க்கும்போது. டிஆர்பி பார்த்தீங்கன்னாக்கா 10.86 டிஆர்பி ரேட்டிங்ஸும் 8.8 மில்லியன் இம்ப்ரெஷன்ஸும் கிடைச்சிருக்கு இந்த படத்துக்கு. ஸோ நம்புங்க, இந்த படம் வந்து ஒரு nth time போடுறாங்க சன் டிவியில். எத்தனை தடவை போட்டிருப்பன்றது யாருக்குமே தெரியாது, அத்தனை தடவை போட்டிருப்பாங்க. எத்தனை தடவை போட்டாலும் மக்கள் அதை விரும்பி மீண்டும் மீண்டும் அதை பார்த்துன்னு இருக்காங்கன்றதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதுதான் இந்த டிஆர்பி ரேட்டிங்ஸ் நமக்கு வந்து பிரதிபலிக்குது. ஸோ 10.8 டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடைக்குதுனாலே அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய படங்களுக்கு இணையான ஒரு இதுதான். ஸோ அந்த அளவுக்கு ரஜினி சார் இன்னைக்கும் மக்களை வந்து அன்பால கட்டி போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.